இந்த பையன் ஏரியில மீன் பிடிக்கலாம் அப்படின்னு வலைய போட்டு பிடிச்சிட்டு இருக்கான். அந்த டைம்ல சொரக்கா மாட்டுது. என்னடா அது அப்படின்னு இழுக்கிறான். அது பறந்து போய் விழுகுது. அந்த கல் எடுறா, ஒரே அடி அடிப்போம் அப்படின்னு ஒரு கல் எடுத்து அடிக்கிறான். அடுத்த நிமிஷம் அந்த சொரக்கா அந்த கல்லை பிடிச்சிடுது. டேய் யாருடா நீ அடிக்க வர, நான் யார் தெரியுமா, மந்திர சொரக்காடா, என்ன போய் இப்படி அடிக்க வரையே, நான் உனக்கு நிறைய மேஜிக்லாம் பண்ணி காட்டலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. பேசிக்கிட்டே இருக்கானே தவிர ஏதோ பண்ண மாட்டேங்கிறானே அப்படின்னு இந்த பையன் வேற உள்ளுக்குள்ளேயே புலம்பிட்டு இருக்கான். சரி ஓகே, எனக்கு இப்ப மீன்லாம் வேணும், நீ எனக்கு மீன்லாம் வரவே அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அதே மாதிரி மீன் எல்லாமே மேல பறக்க வைக்கிறாங்க. இவனும் அப்படியே ஆச்சரியமா எல்லாத்தையும் மேல பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அவனுக்கு வேணுன்ற ஃபிஷ் எல்லாம் எடுத்து உள்ள போட்டுக்கிறான். ஆனா இதெல்லாம் அழகா இருக்கு, இதெல்லாம் எப்படி நான் சாப்பிடுறது அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதானே, இப்ப பாரு உங்களுக்கு எப்படி சாப்பிட்ற ஃபுட்டா கொடுக்குறேன் அப்படின்னு சுத்தியும் சோறா வச்சு சாப்பிட கொடுக்குறாங்க. ஃபுல்லா வெட்டு வெட்டு வெட்டிட்டு இப்ப பறக்கணும் போல இருக்கு, பறக்கலாமா அப்படின்னு அந்த சொரக்கா கிட்ட அந்த பைப்ல கேக்குது. அந்த சொரக்காவும் ஒரு வண்டியை கொண்டு வந்து வச்சு அந்த வண்டி மேல ரெண்டு பேரும் பேனு பறந்து போய் இந்த பையனோட ஸ்கூல்ல நிப்பாட்டுறாங்க. அங்க போய் இந்த பையன் காட்டுறாங்க, பாத்தியா எனக்கு கோல்டு ஃபிஷ் எல்லாம் கிடைச்சிருக்கு, புதுசு புதுசா இத்தனை பிடிச்சிருக்கேன் பாத்தியா அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருக்கும் போது ஒரு பையன் சொல்றான், ஆமா ஏரியில எப்படி கோல்டு ஃபிஷ் கிடைக்கும், அங்கெல்லாம் கிடைக்காதே அப்படின்னு மிஸ் கிட்ட எல்லாம் கூப்பிட்டு காட்டுறான். அதான் நான் எப்படி கிடைக்கும், நீ தேட வேண்டிய இடத்துல தேடு, அப்பதான் கிடைக்கும் அப்படின்னு லைப்ரரியில போய் தேட சொல்றாங்க. அப்பாடா நான் இங்கேருந்து தப்பிச்சேன்டா அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடிடுறான். சரி வீட்டுக்கு போய் இந்த சொரக்காட்ட பேசலாம் அப்படின்னு அந்த சொரக்கா கிட்ட அந்த ஃபிஷ்ஷை பத்தி கேட்கறான். அதான் மீன் இருக்குல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு அப்படின்னு அந்த சொரக்கா மாத்தி மாத்தி கொஷினா கேட்டுட்டு இருக்கு. அந்த டைம்ல அந்த பயபுளையோட தங்கச்சி உள்ள வந்துருது. டேய் நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கா கேட்டுட்டே இருக்கும்போது அந்த சொரக்காவை எடுத்து அந்த பயபுல ஒளிச்சு வச்சிடறான். இரு நான் கண்டுபிடிச்சு எடுக்கிறேன் அப்படின்னு அந்த சொரக்காயை மாறி மாறி தேட ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அந்த டைம்ல அந்த பையனோட பாட்டி உள்ள வந்துடுறாங்க. ஏய் வா அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாத, அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி தர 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 இழுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில லைப்ரரியில் தொலைவ சொன்னாங்க இல்லையா, சரி நான் போய் தொலைவோம் அப்படின்னு அந்த புக்கை தேடி கண்டுபிடிச்சு ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா ஒரு பொண்ணு டபக்குன்னு அந்த புக்கை இழுத்துருது. ஏன்டி இப்படி பண்ற அப்படின்னா, இதை நான் என் ஆளு கொடுக்கலான்னு வச்சேன், நான் அப்படியே உனக்கு தருவேன் அப்படின்னு அந்த பையபுல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த பையனுக்கு தர மாட்டேங்குது. சரி நீயே வச்சு தொலை அப்படின்னு நம்ம குட்டி பையபுலையும் நடந்து வந்துடுது. அந்த டைம்ல என் பாஸுக்கே கிடையாதா அந்த புக்கு, இப்ப பாரு என் பாஸுக்கு தரேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க டைம்ல அந்த புக்கை எடுத்து இந்த பையனோட பேக்ல வச்சிடறாங்க. ஏ எங்க என் புக்கு காணோம், புக்கு கொடு புக்கு கொடுன்னு அந்த பையன் கிட்ட சத்தம் போட்டிருக்காங்க. நான் எடுக்கல அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடி போயிருது. அப்படியே பேக் திறந்து பார்த்தா அதுக்குள்ள புக் இருக்கு. ஐயோ இப்படி என்ன திருடன் ஆக்கிட்டியே, நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு அந்த புக்கை தூக்கி அப்படியே பின்னாடி வழியா போட்டுருது. உடனே சொரக்க சொல்லுது, பாஸ் நான் உங்களுக்காக தானே இப்படி வச்சேன், ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் தெரியாது, அந்த புக்கு திருப்பி அங்க போகணும் அப்படின்றாங்க. அப்படியே அந்த குட்டி பையன் ஒரு செஸ் மாதிரி ஒண்ணு விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பையன் சொல்றான், போட்டு தள்ளு, இதை சாப்பிட்டு நீங்க முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு, ஓ நம்ம பாஸுக்கு இது ரொம்ப பிடிக்கும் போலயே, அப்படின்னா நாமளே வாயில ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு அந்த செஸ் காயின் எடுத்து ஒண்ணுன்னா வாயில போட்டுட்டே இருக்காங்க. அப்படியே இதுவும் நல்லா இருக்கு இதுவும் நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல ஒன்னொன்னா வாயில போட்டுட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல முடியல, அதுன்னு சாப்பிட பொருளை சாப்பிட்ருக்கு டபக்குன்னு போய் எல்லாத்தையும் வாந்தி பண்ணிடுறாங்க. ஆனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியல. அப்படியே அந்த புக்கை நீ திருப்பி அங்கேயே வைக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த புக்கை போய் வைக்கிறதுக்காக அப்படியே பறக்க வச்சு அந்த சொரக்கா கூட்டிட்டு போகுது. ஏய் ஏய் நிப்பாட்டு, இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த புக்கு சர்றன்னு போய் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள விழுந்துருது. ஏய் என்ன ஒரு ஆள் குறையுது, நீ ஸ்விம்மிங் பூலுக்கு வரியா, நீ தான் நல்லா ப்ளே பண்ணுவியா அப்படின்னு சொல்றாங்க. தலைவரே நீங்க இருங்க தலைவரே நான் இருக்கேன் அப்படின்னு அந்த சொரக்கா சொல்லுது.
சரி ஓகேவா வீட்டுக்கு போவோம், இதுல எங்க பேரை கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு பேரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க போனா அந்த சுரக்கா வீடு கிளீன் பண்ணுது, பென்சிலை கூட சீவி வைக்குது. காலையில ஆனா அலார டிங்குன்னு அடிச்சு விடுது. இவரை எழுப்பி விட்டு ரெடி பண்ணி விட்டு தலையெல்லாம் சீவி விட்டு ஸ்கூலுக்கு போனா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்குறாங்க. பிட்டு அடிக்க வைக்கிறாங்க, வேற லெவல்ல ஸ்டாரும் வாங்குறாங்க ஸ்கூல்ல. அப்படியே ஸ்விம்மிங் பூல் போனா அங்கேயும் வேற லெவல்ல மோட்டார் எல்லாம் வச்சு ப்ளே பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறாங்க. அப்படியே அங்க மோட்டர் வச்சு தானே பண்ணாங்க, அந்த தடையெல்லாம் அப்படியே தெரியுது. ஏ என்னது இது ஏதோ ரெட் கலர்ல இருக்குன்னுலாம் கேக்குறாங்க. சச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடிடுறான். அப்படியே சொரக்காவும் அந்த பயபுலையும் வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்கு. ஐயோ நாம வேற டாப் ஸ்டூடெண்ட் ஆயிட்டோமே, நாம தான் எக்ஸ்பெரிமெண்ட் வேற பண்ணணும், நாம தான் ரோபோட் வேற செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தலைவரே நம்ம இதை பண்ணலாம் தலைவரே அப்படின்னு ரோபோட்டுக்கு ஸ்கெட்ச் எல்லாம் கொடுத்தாது. இவ்வளவு கஷ்டமா கொடுத்தா நான் அப்படி செய்யறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரோபோட்டையும் அந்த சொரக்காவே பண்ணி கொடுத்துருது. இதை கொண்டு போய் ஸ்கூல்ல காமிங்க தலைவரே அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுது. அந்த ரோபோட்டையும் அங்க பார்த்தா, டேய் இது நீ கடையில் தானே வாங்கின சொல்லு, சரிவா நம்ம யாரோட ரோபோட் ஜெயிக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு அவனோட ரோபோட்டுக்கும் நம்ம வாண்டு பயபுலோட ரோபோட்டுக்கும் போட்டி வைக்கிறாங்க. கடைசியில பார்த்தா நம்ம பயபுலோட ரோபோட் தான் ஜெயிக்குது. அப்படியே ஒரு பயபுல வந்து அதை உடச்சு விட்டு போயிடறான். என் ரோபோட் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சோகமா நடந்து போயிட்டு இருக்கும்போது தலைவரே உங்களுக்கு வேற வாங்கி தரேன் தலைவரே, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தா ஃபுல்லா ரோபோட். இதுல எது தலைவரே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு எல்லாமே தான் பிடிச்சிருக்கு, எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தன் ரோபோட்டை விட்டு சண்டை போட வச்சான் இல்லையா, அந்த பயபுலையும் இந்த வாண்டு பயபுல கூட தான் பின்னாடி சுத்திட்டு இருந்திருக்கு. ஓ நீ இங்கிருந்து தான் கடையில வாங்கினியா, எனக்கு இப்பதான் தெரியுது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு குடு குடு குடுன்னு அந்த சொரக்காவையும் இவங்களும் கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. ஐயோ நம்ம தலைவர் வேற எதுவுமே வாங்கலையே, ஆனா இவர் வேற எல்லாத்தையும் பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே எல்லா ரோபோட்டையும் பேக் பண்ணி வீட்டுக்கே அமுச்சு விட்டுறாங்க. எல்லா ரோபோட்டும் அவங்க வீட்டுல போய் செட்டில் ஆயிட்டு இருக்கு. அந்த கடைக்காரங்க வந்து ரோபோட்டை பாக்குறாங்க. டேய் எங்கடா ஒரு ரோபோட்டை கூட காணோம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கையில வச்சுட்டு இருக்க ரோபோட் கூட பறந்து போகுது. இவரும் வீட்டுல போய் பாக்குறாரு, வீடு ஃபுல்லா ரோபோட். ஐயோ எனக்கெல்லாம் தெரியாது, இத்தனை ரோபோட்லாம் எங்க இருக்கக்கூடாது, போலீஸ் வந்துரும், எல்லாம் போக சொல்லு அப்படின்னு எல்லா ரோபோட்டையும் திருப்பி கடைக்கே போக வைக்குது. அப்படியே கீழே அவங்க அப்பா கூப்பிடுறாங்க. என்னப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டுட்டு கீழே போய் பார்த்தா அவங்க அப்பா புதுசா சைக்கிள் வாங்கி வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த சொரக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுது, நான் இவ்வளோ ரோபோட் வாங்கி கொடுத்தேன், அவர் கொஞ்சம் கூட சந்தோஷப்படல, ஆனா அவங்க அப்பா கொடுத்த சைக்கிளை பார்த்து மட்டும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்கா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பைபிளை வந்து சந்தோஷமா சொல்லுது இந்த சொரக்கா கிட்ட, இங்க பாத்தியா அப்பா நமக்கா இவ்வளோ எல்லாம் பண்ணிருக்காங்க, நம்ம அப்பாவோட சந்தோஷத்துக்காக நிறைய பண்ணணும் அப்படின்னு, அது இந்த எக்ஸாம் மட்டும் என்ன பாஸ் பண்ண வச்சிரு, நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க தலைவரே, நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டு அங்க போனா ஒரு மைக்ரோஸ்கோப் மாதிரி ஒண்ணு வச்சு எல்லாத்தையும் குறு குறு குருன்னு பார்த்துட்டு இருக்கு. எல்லாருமே தப்பு தப்பா எழுதி வச்சிருக்காங்க. அப்போ கடைசி ஒரு பொருளை சப்மிட் பண்ணும்போது அந்த பிள்ளையோட பேப்பர்ல இருந்து அப்படியே இந்த பைபிளை கொண்டு வர வச்சிடறாங்க.
அந்த புள்ள போய் அங்க சப்மிட் பண்ண கொடுத்தா என்ன பேப்பர்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு மிஸ் கேட்கறாங்க. கடைசியா நம்ம பையபுள்ள கொடுக்குது, டேய் இதுவும் பேப்பர் தானே, இதுல எப்படி அவளோட நேம் வந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இதை பார்த்தோன்னே ஐயோ இப்படி தெரிஞ்சு போச்சு என்னடா பண்றது அப்படின்னு குடு குடு குடுன்னு அந்த பயபுல வெளியே ஓடி வந்துடுறான். வெளியே ஓடி வந்து சோகமா நின்னுட்டு இருக்கான். அந்த டைம்ல அந்த சுரக்கா வந்து கேக்குது, என்ன தலைவரே நீங்க தானே ஃபர்ஸ்ட் மார்க், எனக்கு தான் தெரியுமே, நான் தானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். உனக்குலாம் அறிவே கிடையாதா, உன்னை அப்படியே வெட்டிட பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நிமிஷமா அது ரெண்டா பொழந்துருது. உனக்குலாம் அறிவே கிடையாதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல எனக்கு அறிவே கிடையாது, எனக்கு எப்படி யோசிக்கணும் கூட தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. எப்படியே உன்னை சமைச்சு சாப்பிடலாம் போல இருக்கு அப்படின்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. அப்படியா நானே நெருப்பு கொளுத்திக்கிறேன் அப்படின்னு அது பாட்டு கொளுத்திக்குது. இது அப்படியே தொடலான்ட்டு போறாங்க. டக்குனு கை சுட்டுருது. இதுவே ஃபயர்மேன் மாதிரி மாறி தண்ணியெல்லாம் ஊத்தி அணைச்சு விடுறது. ஏய் நீ என்ன மான்ஸ்டரா, ஏன் அப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே மான்ஸ்டர் மாதிரி மாறுது. நீ எனக்கு ரொம்ப டார்ச்சர் தான் தர, நீ ரொம்ப சோம்பேறி ஆக்குற, நீ எனக்கு எல்லாமே தப்பு தப்பா பண்ற, இதுக்கு முன்னாடி நான் படிக்க மாட்டேன்னு ஒரு பேர் தான் இருந்துச்சு, ஆனா இப்ப எனக்கு திருடன் அப்படின்லாம் பேர் வாங்கி கொடுத்துட்டு அப்படின்னு அந்த சுரக்காவை எடுத்து அப்படியே தூக்கி அந்த கடல்லையே எரிஞ்சிடறான். அங்க கரெக்டா டீச்சர் வந்துடுறாங்க. ஏன் இப்படியெல்லாம் பண்ற, ஏன் கையில இப்படியெல்லாம் நெருப்பு சுட்டுக்கிற, நீ நல்ல பையன் தான், நீ படிச்சா உன்னால கண்டிப்பா முடியும், உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஏன் இப்படியெல்லாம் திருடுற மாதிரி பண்ற அப்படின்னு ரொம்ப அட்வைஸ் பண்றாங்க. நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இனிமேல் நல்ல பையனா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போறாங்க. நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அந்த காப்பி அடிச்சாங்க இல்லையா அந்த பொண்ணு கூட சொல்லுது. எல்லாரும் இவங்களுக்கு மாறி மாறி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சொரக்கா இவங்களுக்கே தெரியாம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. அச்சோ மாஸ்டருக்கு ஸ்விம்மிங் காம்படிஷன் வேற இருக்கு, எப்படா பண்ண போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கு இந்த பக்கம். அங்க பார்த்தா அந்த பையன் புள்ள தாறுமாறா ஓடி விளையாடிக்கிட்டு இருக்கு, நம்ம எப்படியாவது இதுல ஜெயிச்சே ஆகணும்னு. அந்த நாள் நைட் அவங்க அப்பா பேசுறாங்க, இந்த அளவுக்கு வளருவேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்கும்போது அவங்க பாட்டி சொல்றாங்க, ஆமா இப்பெல்லாம் எல்லா வேலையுமே இவனே பண்ணிக்கிறான், ரொம்ப சமத்து பையனா ஆயிட்டான், இனிமேலாச்சும் நாம இவனுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பயபுலிக்கு கொஞ்ச நாள்ல அந்த காம்படிஷனும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ரிலே மாதிரி தான் இந்த கேமும். கடைசியா நம்ம பீஸ் தான் ஓட வேண்டியது. இதுவும் அப்படியே ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து குடு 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 குடுன்னு அப்படியே ஸ்விம் பண்ணி அந்த இடத்துல போய் ரீச் பண்ணிடுது. நம்ம பயபுல தான் ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் ஐயோ நமக்கு அந்த சொரக்கா தான் ஹெல்ப் பண்ணிருக்கு, நம்ம போய் எப்படியே thanks சொல்லி ஆகணும் அப்படின்னு ஒரு கில்ட்டிலேயே அந்த சொரக்கா கிட்ட போய் கூப்பிட்டு பேசுறாங்க அந்த பயபுல. அப்ப சொல்லுது, மாஸ்டர் நான்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணல, நீங்களா தான் சொந்த முயற்சியில ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே செம்ம சந்தோஷம் ஆயிடுறாங்க அந்த பயபுல. அந்த சொரக்கா சொல்லுது, இனிமேல் நான் வந்து உங்களுக்கு தேவையில்லை, எப்பவுமே நாம சுயமா பண்ணி நம்மளோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல பண்றது மட்டும்தான் எப்பயுமே உங்களுக்கு நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மக்கு கேசுகளா இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் தேடி தொலாவி அவங்களுக்கு புத்திமதி சொல்றதுக்கு இந்த சொரக்கா போயிருது. இதுக்கப்புறம் அந்த பயபுல இனிமேல் நல்லா படிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அப்படியே மேலே பாக்குது. அந்த சொரக்கா ஃபீலிங் வருது. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு மேஜிக் சொரக்கா கிடைக்குதுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நெக்ஸ்ட் சந்திப்போம். டாடா, பாய்.